என்ன மக்கள், இது ஏதோ புது வகை உருட்டா இருக்குதப்பா. என்ன இது புது வகை உருட்டா இருக்குது? ஜாக்லின், நீங்க ஒரு 3 நாட்களா கலர் கலரா வீட்டுக்குள்ள முத்துக்குமார் ரெண்டு பேர் கதை கட்டிட்டே இருக்கீங்களே, என்ன கதை உங்களுக்கு? இல்ல எனக்கு சத்தியமா புரியல. நானும் கவனிச்சுட்டே இருக்கேன். வீட்டுக்குள்ள பேரண்ட்ஸ் எல்லாம் வந்துட்டு போன பிறகு லைட்டா ஜாக்லின் சின்ன ஒரு மாற்றங்கள் தெரியுது. முத்துக்குமரன் தான் Title Winner ஆக போறான்னு ஏதோ தெரிஞ்சுட்டா என்னமோ தெரியல. முத்துக்குமரன் போய் உன்னா ஒரு கதையை கட்டிட்டே இருக்காங்க. நேத்துக்கான எபிசோட நீங்க ஒரு விஷயம் கவனிச்சிருப்பீங்க. நேத்துக்கான எபிசோட்ல ஒரு சீன்ல நம்ம முத்துக்குமரன் தீபக் இவங்க ரெண்டு பேரும் வெளியே சோஃபால உட்கார்ந்துருப்பாங்க. வெளியே இந்த உட்கார்ந்துருப்பாங்கல்ல, அந்த சோஃபா சைட்ல உட்கார்ந்துருப்பாங்க. உட்கார்ந்து இருக்கும்போது ஜாக்லின் அங்க போய் ஒரு விஷயத்த சொல்லுவாங்க. என் கனவுல ஒண்ணு வந்துச்சு, என் கனவுல ஒரு விஷயம் வந்துச்சு, அந்த விஷயம் மட்டும் நடந்துச்சுன்னா அவ்வளவுதான் செம்மையா இருக்கும். பட் அந்த விஷயத்த சொல்லவான்னு தெரியல, சொன்னா அந்த விஷயம் நடக்குமான்னு வேற தெரியல. பட் இருந்தாலும் சொல்றேன், என்னோட கனவுல நான் வந்து அந்த ஃபினாலே ஸ்டேஜ்ல நின்னேன். இந்த பக்கம் என் கையை பிடிச்சிட்டு இருக்காங்க, அந்த பக்கம் பார்த்தா முத்துக்குமாரன் நீ இருக்கிற உன்னோட கையை பிடிச்சிருக்காங்கன்னு சொல்லி சொல்றாங்க. இதை சொல்லும் போதே முத்துக்குமாரன் அங்க இருந்து என்னமா கனவா சரிமா அப்படின்னு மாதிரி முழிச்சிட்டு இருக்கான். முழிச்சிட்டே இருக்கும்போது திருப்பி கேட்கறான் முத்துக்குமாரன், என் கையை தானே தூக்குனாங்க அப்படின்னா அதுக்கு ஆன்சர் பண்ண மாட்டேங்காங்க. எப்படியும் அதுக்கு ஆன்சர் பண்ணாம இல்ல அது எனக்கு தெரியல, அதை மட்டும் நான் கவனிக்கல, பட் நம்ம ரெண்டு பேரும் ஃபினாலே ஸ்டேஜ்ல நிக்கோன்னு சொல்லிட்டு இவங்களே புதுசா ஒரு கனவு கண்டு அவங்க வந்து சொல்றாங்க. அப்படியே அது கனவு இல்ல, இவங்க ஆட்டோமேட்டிக்கா இவங்களே பகல் கனவு கண்டது. எப்படின்னா இவங்களே காலங்காத்துல உட்காந்து தூங்காம ஒரு விஷயத்தை யோசிச்சுட்டு இருந்திருக்காங்க. நம்மளும் முத்துக்குமாரன் அந்த ஸ்டேஜுக்கு போனா எப்படி இருக்கும், எப்படியா போயிடணும் அப்படிங்கறத யோசிச்சத இங்க வந்து எனக்கு கனவா வந்துச்சுன்னு சொல்லி ஒரு உருட்டப்பட்டாச்சு. ஓகேவா, இது ஒரு நல்ல வகை உருட்டு. இந்த உருட்டு நடக்குமான்னு கேட்டா எனக்கு தெரியல, வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. ஏன்னா அந்த பக்கம் சௌந்தர்யா வந்து பயங்கரமா போட்டி போட்டுட்டு இருக்காங்க. ஓட்டுகளை எப்படியாச்சும் நான் வாங்கியே தீருவேன்னு சொல்லிட்டு மக்கள் மத்தியில ஓட்டுகளை வாங்க ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. சோ பயங்கரமான டிமாண்ட் இருக்க போது. ஆனா ஒன்னு சொல்லி ஆகணும் ஜாக்லின், நீங்க ஒரு மாற்றங்கள் கொடுக்குறீங்க தெரியுமா, அப்பப்போ வேற லெவல் பண்றீங்க. வீட்டுக்குள்ள பேரண்ட்ஸ் எல்லாம் எப்போ வந்துட்டு போனாங்களோ அப்ப இருந்தே ஒரு மாதிரி ஜாக்லின் ஒரு சின்ன சேஞ்சஸ் தெரியுது. நீங்க நல்லா கவனிச்சுன்னா ஒரு நாள் நைட் ஒரு விஷயத்தை தீபக் அண்ணன் பதிவு பண்ணிருப்பாங்க. தீபக் அண்ணா அவ்வளவுதானா, மேட்ச்லாம் முடிஞ்சு, விஷ்ணு சொன்ன மாதிரி தான் ஆல்ரெடி கேம் ஓவர், இதுக்கப்புறம் கேம் ஆடுறதுக்கு எதுவுமே இல்லை, டைட்டில்லாம் ஆல்ரெடி ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்கண்ணா, அது உங்களுக்கு தெரியாதுண்ணா, டைட்டில்லாம் ஆல்ரெடி ஃபிக்ஸ் பண்ணியாச்சுன்னு சொல்லிட்டு தீபக் அண்ணாட்ட ஒரு புலம்பு புலம்பிருப்பாங்க. அப்ப அந்த இடத்துல தீபக் அண்ணா சொல்லியிருப்பார், டைட்டில் ஃபிக்ஸ் பண்ணாங்களா, அதை எப்படி நீ சொல்றனா, அதெல்லாம் சொல்லுவேனா, அது உங்களுக்கு தெரியாதுண்ணா, அதெல்லாம் டைட்டில் டிசைட் ஆயிட்டுனா, அதெல்லாம் அப்பவே டிசைட் ஆயிருக்கணும், இதுக்கப்புறம்லாம் கேம் ஆடுறதுக்கு எதுவுமே இல்லை, நம்மளாம் சும்மா தான் இருக்க போறோம்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை போட்டு புலம்பிருப்பாங்க. அதுல தீபக் அண்ணா என்ன சொல்லியிருப்பாருன்னா, இதுக்கப்புறம் மாத்த முடியும், இதுக்கப்புறம் நம்ம கையில தான் இருக்கு, நம்ம கேம் ஆடுறதை பொறுத்து நம்ம ஓட்டுகளை மாத்திக்கலாம்னு சொல்லிட்டு தீபக் அண்ணா அவங்களுக்கான கான்பிடன்ஸ் லெவல்ல இருந்து பேசியிருப்பாங்க. ஆனா நம்ம ஜாக்லின் அவர்கள் தனக்கு வந்த க்ளூ வச்சு ஒரு விஷயம் பேசியிருப்பாங்க. ஓகேவா? ஏன்னா வீட்டுக்குள்ள ஏதோ க்ளூ கொடுத்துட்டு போயிட்டாங்க ப்ரோ, ஏதோ ஒரு அப்டேட்டை கொடுத்துட்டு போயிட்டாங்க, அதை வச்சு ஒரு விஷயத்தை பேசியிருப்பாங்க. அன்னையில இருந்து நானும் கவனிச்சிட்டு இருக்கேன், ஒரு மாதிரி பயங்கரமா முத்துக்குமரன் கனெக்ட் பண்ணி உட்காந்து பேசுறது, முத்துக்குமரன் ஒரு சில விஷயங்களை கேட்கறது, ஸ்டேஜுக்கு நம்ம ரெண்டு பேரும் போனா எப்படி இருக்கும், நான் கண்டிப்பா அந்த ஸ்டேஜ்ல இருப்பேன், நீயும் கண்டிப்பா அந்த ஸ்டேஜ்ல இருப்பேன், நம்ம ரெண்டு பேரும் தான் அந்த ஸ்டேஜை ஷேர் பண்ணிக்க போறோம் நான் நினைக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி முத்துக்குமரன்ட்ட ஒரு விஷயத்தை சொல்லி சொல்லி கனெக்ட் பண்ணிட்டே இருக்காங்க. முக்கியமா இன்னொரு விஷயம் நீங்க கவனிச்சிருப்பீங்க, ஒரு 2 நாளைக்கு முன்னாடி நினைக்கிறேன், 2 நாளைக்கு முன்னாடியா வெள்ளிக்கிழமை ஈவினிங் போல நினைக்கிறேன், முத்துக்குமரன் தனக்கு வந்த ட்ரெஸ் எல்லாம் அடிக்கிட்டு இருப்பான். ஓகேவா, தனக்கு வந்து ட்ரெஸ் எல்லாம் அடிக்கிட்டு இருப்பான். அந்த இடத்துல வேணும்னு சொல்லி போய் இருந்து ஒரு ஃபன் பண்ணிட்டு இருப்பான். அந்த ஃபன் பார்க்க நல்லா இருந்துச்சு, கண்டிப்பா இல்லவேன்னு சொல்ல மாட்டேன், கண்டிப்பா அந்த ஃபன் நல்லா இருந்துச்சு. ஆனா அங்க முத்துக்குமரனுக்கான ட்ரெஸ் எடுத்து போட்டுட்டு கேமரா முன்னாடி போயிட்டு நான் தான் முத்துக்குமரன், எனக்கான ஓட்டெல்லாம் ஜாக்லினுக்கு போடுங்க, ஜாக்லின் தான் அந்த டைட்டில் டிசர்வான ஒரு பர்சன் சொல்லிட்டு தேவையே இல்லாம ஒரு விஷயம் கிரியேட் பண்ணிருப்பாங்க. கவனிச்சிங்களா? தேவையே இல்லாம சும்மா அவங்களுக்கு ஓட்டுகள் வேணும். ஆனா முத்துக்குமரன் தான் ஓட்டுகள் அதிகமா இருக்குன்னு தெரிஞ்சு போச்சு. ஓகேவா? முத்துக்குமரன் தான் அதிகம் வச்சு ஓட்டுகள் இருக்குன்னு தெரிஞ்சு போச்சு. ஸோ முத்துக்குமரன் தாவியாச்சு. இவ்வளவு நாள் ஏன் சௌந்தர்யா கூட உட்காந்துருந்தாங்கன்னா சௌந்தர்யாவுக்கு பயங்கர கைத்தட்டல் வந்துச்சு. ஏன் இவ்வளவு நாள் முத்துக்குமரன் சேரலன்னா முத்துக்குமரன் கைத்தட்டல் வரல. உங்களுக்கே தெரியும், எனக்கு தெரிஞ்சு ஒரு 7-8 வாரங்கள் வரைக்கும் பெருசா முத்துக்குமரன் கைத்தட்டல் வரல, பெருசாலாம் கைத்தட்டல் வராது. அப்பப்போ அவன் எந்திக்கும் போது மட்டும் தான் கைத்தட்டல் வரும். நிறைய எபிசோட்ல அவனுக்கான கைத்தட்டல் பெருசா இருக்கவே இருக்காது. ஓகேவா? அதனால முத்துக்குமரன் ஆப்போசிட் பண்ணாங்க. இப்ப கடந்த 2 வாரங்களா சௌந்தர்யாவுக்கு கைத்தட்டல் வரல. சோ சௌந்தர்யா தேவை கிடையாது. மஞ்சரி அண்ட் முத்துக்குமரன் இவங்க 2 பேருக்கு பயங்கரமான கைத்தட்டல் வருது. முக்கியமா பவித்ராக்கும் கைத்தட்டல் வருது. சோ பவித்ராக்கான கண்ணீரை துடைக்க ஆரம்பிச்சாச்சு. நேத்து பார்த்திருப்பீங்களே, அன்சிதா வீக் டைம் பவித்ரா அழுதுருப்பாங்க. சோ பவித்ராக்கான கண்ணீரை துடைக்க ஆரம்பிச்சாச்சு. சோ கைத்தட்டல் யாருக்கெல்லாம் வருதோ, மக்கள் யாருக்கெல்லாம் பயங்கர சப்போர்ட் கொடுக்குறாங்கன்னு தெரியுதோ அவங்க கிட்ட எல்லாம் போய் இவங்க சேர்ந்துப்பாங்க. அவங்கள வச்சு ஒரு கேம் ஆடுவாங்க. ஓகேவா? இப்போ அந்த கேம் தான் போயிட்டு இருக்குது, பார்க்கலாம். ஏன்னா அந்த டிக்கெட் ஃபினால எல்லாரும் கேம் ஆடுறாங்க போல ப்ரோ. நம்ம ஒன்று நினைச்சிட்டு இருந்தோம் லாஸ்ட் சீசன் ஆக்சுவலா அந்த டிக்கெட் ஃபினால டாஸ்க்ல 2 பேர் ஆடக்கூடாதுன்னா யாரை சொல்லுவீங்கன்னு சொல்லி 2 பேர் வெளியே எடுத்திருந்தாங்கல்ல, அந்த மாதிரி இந்த சீசன்ல இருக்குமா நம்ம யோசிச்சோம். அந்த மாதிரி எதுவுமே இல்லை. 10 பேருமே இந்த டிக்கெட் ஃபினால டாஸ்க்ல ஆட போறாங்க. எனக்கு தெரிஞ்சு டம்மியான டாஸ்கா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். எல்லாமே சின்ன சின்ன டாஸ்கா இருக்கும். எனக்கு தெரிஞ்சு கடைசி நாள் தான் ஒரு பெரிய டாஸ்க் வைப்பான்னு எனக்கு தோணுது. ஸோ மற்ற நாட்கள் எல்லாமே சின்ன டாஸ்கா தான் இருக்க போறேன்னு எனக்கு ஃபீல் ஆகுது. ஸோ உங்களுக்கான கருத்துன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போடுங்க. சரி, ஓகே, இதான் நடந்து போச்சு. Jacklin ஏதோ ட்ரை பண்றாங்க, முத்துக்குமரன் கூட சேர்ந்து எப்படியாச்சும் மேல வந்துடணும் ட்ரை பண்றாங்க. அது இருந்துட்டு போட்டு. ஆனா இந்த வீட்டுல நான் கவனிச்ச வரத்துக்கு சௌந்தர்யா ரொம்ப ஓப்பனா முத்துக்குமரனுக்கு ஆப்போசிட்ல தனக்கான கருத்தை எடுத்து வைக்கிறாங்க. அதே மாதிரி முத்துக்குமரனும் ரொம்ப ஓப்பனா சௌந்தர்யாக்கு ஆப்போசிட்ல தனக்கான கருத்தை எடுத்து வைக்கிறாங்க. ஓகேவா? 2 பேருமே ரொம்ப ஓப்பன் கேம் ஆடுறாங்க. ஏன்னா 2 பேருக்குமே தெரிஞ்சு போச்சு. இவன் சௌந்தர்யா என்ன நினைக்கிறாங்கன்னா முத்து வந்து டைட்டில் வின் பண்ண போறான், முத்து ஏதோ டஃப் கொடுக்குறான், அவனுக்கு ஆப்போசிட் பண்ணுவான். அதே மாதிரி தான் முத்துக்கு தெரிஞ்சு போச்சு சௌந்தர்யா ஏதோ சப்போர்ட் எடுத்துட்டு இருக்கா, ஏதோ ஒரு சப்போர்ட் வருது, அந்த சப்போர்ட்டை உடைக்கணும்னா மக்கள்கிட்ட டேரக்டா இப்படிதான் பேசணும்னு சொல்லிட்டு அவன் டேரக்டா அடிக்கிறான். ஸோ இந்த 2 பேருக்கு தெரிஞ்சு போச்சு, இந்த 2 பேருக்கு ஓட்டுகள் இருக்கு, இந்த 2 பேரும் கப்புக்கு போராட போறாங்கன்னு. அதனால 2 பேரும் ஓப்பனா சண்டை போடுறாங்க. ஆனா அந்த பக்கம் ஒரு கன்னிங் கேமர் இருக்காங்கல்ல, அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு ஃப்ரெண்டு, தம்பி, அண்ணன் அப்படிங்கிற மாதிரி ஒரு பாண்டுக்குள்ள போய் அந்த பாண்டை வச்சு ஒரு கேம் ஆடுவாங்க. ஏன்னா பாருங்க, இந்த வீக் பாருங்க, ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் ஜோன் எடுப்பாங்க, இல்ல யாரு கூடயாச்சும் ஒரு கூட்டணி போட்டு ஒரு கேம் ஆடுறாங்க பாருல. நிறைய இடங்கள்ல எனக்கு தெரிஞ்சு பாயிண்டே எடுக்க மாட்டாங்க. பாயிண்டே எடுக்காம நிறைய இடங்கள்ல வந்து ஸ்கோர் பண்ணாம தவிப்பாங்கன்னு எனக்கு தோணுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். மேபி எனக்கு தெரிஞ்சு அதிகமா நம்மளாம் நினைச்சிட்டு இருக்க ஆட்கள் யாரும் ஸ்கோர் பண்ண மாட்டாங்க ப்ரோ. எனக்கு தெரிஞ்சு தீபக் அண்ணன், இல்ல சௌந்தர்யாவோ, இல்ல ராணவோ, இல்ல அருணோ, இந்த மாதிரி ஆட்கள் தான் எனக்கு தெரிஞ்சு ஸ்கோர் பண்ணுவாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இன்னைக்கான எபிசோட் நமக்கு தெரிஞ்சிடும், இன்னைக்கு ஈவினிங் அப்புறமே மோஸ்ட்லி தெரிஞ்சிடும் நான் நினைக்கிறேன். ஸோ எப்படி இருக்குன்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த இடத்துல அருணை பத்தி ஒன்று சொல்லணும். அருண், நான் உங்களை பத்தி ஒன்று சொல்லி நம்புறோம், நீங்க கண்டிப்பா டிக்கெட் ஃபினாலே வின் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, கண்டிப்பா நீங்க ஃபைட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன்னு சொல்லிட்டு. ஆனா அந்த டிக்கெட் ஃபினாலே பத்தி நீங்க ஒன்று புரிஞ்சு வச்சிருக்கீங்க தெரியுமா? அதை பார்க்கும்போது தான் எனக்கு ஒன்று தெரியுது, உன் பக்கத்துல டிக்கெட் ஃபினாலே வந்துடவே கூடாது, அந்த கார்டு மட்டும் உன் பக்கத்துல வந்துடவே கூடாது. நேத்து விஜய் விஷால் அவர்கள் அருண்ட்ட ஒன்று கேட்குறாப்புல, அந்த டிக்கெட்டு ஃபினாலே கார்டு என்ன யூஸ் ஆகும், அதை வச்சு நமக்கு என்ன கிடைக்கும், நம்ம வந்து டேரக்டாக ஃபினாலே போயிருவோம், அது என்ன மச்சான் சொல்லு மச்சான்னு சொல்லும்போது அதுக்கு அருண் அவர்கள் தெளிவாக ஒரு விளக்கம் கொடுக்குறாரு. அந்த டிக்கெட்டு ஃபினாலே மட்டும் நீ வின் பண்ணிட்டான மச்சான், நீ டேரக்டா ஸ்டேஜ் போயிருவ. எப்படி அந்த அந்த கார்டு யார் வின் பண்றாங்களோ அந்த ஒரு நபர் டைரக்டா ஸ்டேஜ் போயிருவாங்க. அந்த ஸ்டேஜ்ல ஒரு 2 நபர் கையை பிடிச்சிருப்பாங்கல்ல, அதுல ஒரு நபர் வந்து இந்த கார்டு வின் பண்ணுவாங்க, இன்னொரு நபர் வந்து மக்கள் ஓட்டு போட்டு கொண்டு வர்றவங்க. அந்த மாதிரி ஒரு பவர் உள்ள கார்டு மச்சான் அது, அதனால எப்படியாச்சும் வின் பண்ணிடுறோம் மச்சான்னு சொல்லிட்டு விஜய் விஷால்ட்ட அவன் சொல்றான். இதை பார்த்தோன்னே எனக்கு சிரிக்கவா இல்ல பக்கத்துல ஒருத்தன் உட்காந்து எதுவுமே தெரியாம கேட்டுட்டு இருக்கான் தெரியுமா, அவனை நினைச்சு அளவான்னு தெரியல. ஏன்னா இவனே தெரியாம தான் உட்காந்து அழுதுட்டு இருக்கான். அந்த டிக்கெட்டு ஃபினாலேக்கான கார்டுக்கான பவர் என்னன்னா, அந்த கார்டு வந்து உனக்கு 2 வாரங்கள் கடத்தி கூட்டு போயிடும். இடையில இருக்க அந்த நாமினேஷன் நீ மாட்ட மாட்ட, ஓகேவா? நாமினேஷன்ல மாட்டாம டைரக்டா ஃபினாலே ஸ்டேஜுக்கு போயிருவ. ஃபினாலே ஸ்டேஜுக்கு போயிருவ. ஸ்டேஜ் மீன்ஸ் அந்த டாப் 5 இருக்குல்ல, அந்த டாப் 5க்குள்ள போயிருவ. அந்த டாப் 5ல மக்கள் ஓட்டுகள் மட்டும் தான் தீர்மானம் பண்ணுவோம். அந்த டாப் 5ல மக்கள் ஓட்டுகள் உன்னை உள்ள உட்கார வைக்கணுமா இல்ல ஸ்டேஜுக்கு கூட்டு போகணுமா அப்படிங்கிறதுல மக்கள் ஓட்டு தான் இருக்கு. அதுல நீ இந்த கார்டு வச்சிருக்க என்ன ஸ்டேஜுக்கு கூட்டு போகணும்லாம் கேட்க முடியாது. கார்டை தூக்கி பிடிங்கி தூரத்தி போட்டு போடாங்கிட்டு அப்படின்னு அனுப்பி விட்டுருவாங்க. இதுவே தெரியாம விஜய் விஷாலுக்கு ஒரு அட்வைஸ் கொடுத்த தெரியுமா, வேற லெவல் போங்க, எப்படி வேற லெவல் போங்க. மொத்தத்தில் எனக்கு என்னமோ அருண் அவர்கள் டிக்கெட் ஃபினால வின் பண்ணிடுவாரு எனக்கு தோணுது ப்ரோ. எனக்கு என்னமோ ஒரு மாதிரி பிளிங்க் ஆகிட்டே இருக்குது. ஏன்னா எப்படியும் சௌந்தர்யா வந்து ஸ்டேஜுக்கு போயிடுவாங்க, ஓகேவா? எப்படியும் சௌந்தர்யா ஸ்டேஜுக்கு போயிடுவாங்க, அது ரெண்டாவது. ஆனால் இவன் வந்து லாஸ்ட் சீசன் விஷ்ணு ப்ரோ இருக்காங்கல்ல, ஒரு மாதிரி ஒரு கேம் ஆடி டப்பா டிப்பான்னு அடிச்சு ஒரு மாதிரி ஸ்கோர் பண்ணாங்கல்ல, அதே மாதிரி இவனும் ஏதோ டப்பா டிப்பான்னு பண்ணி ஸ்கோர் பண்ணி மேபி அந்த டிக்கெட் ஃபைனலாக வின் பண்ணிடுவான்னு எனக்கு தோணுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ உங்களுக்கான கருத்துன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போடுங்க. நீங்க சொல்லுங்க, இந்த ஜாக்லினுக்கு புதுசாக நிறைய ட்ரீம் வருது இல்ல, ஸ்டேஜில் நிற்க போற மாதிரியும் முத்துக்குமரன் அவங்க தான் நிற்க போற மாதிரி அந்த மாதிரி ஒரு ட்ரீம் வருதுல்ல, அந்த ட்ரீமை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அப்படியே அந்த ட்ரீம் வந்திருந்தா கூட அந்த ட்ரீம்ல கண்டிப்பா அங்க முத்துக்குமரனுக்கான கையை தூக்கியிருப்பாங்க, சைடில் சௌந்தர்யா தான் இருந்திருப்பாங்க. அந்த ட்ரீமை ஏத்துக்க முடியாம ஒரு வித்தியாசமா இங்க வந்து நீ நானும் தான் நின்னோம், அங்க வந்து யார் கையை தூக்குறாங்கன்னு தெரியல, யாரோட கையோ தூக்குறாங்க, அந்த மாதிரி ஒரு கனவு பார்த்துக்கோ அந்த மாதிரி வளர்த்திட்டு இருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஆனா ஒண்ணு பயம் வந்துட்டு, இங்க வின்னிங் போயிருமோன்னு பயம் வந்துட்டு, இன்னொரு ஹெட்வெயிட் வந்துட்டு, சௌந்தர்யா கைத்தட்டல் வரல, ரெண்டு நாட்களா கைத்தட்டல் வரல. அப்ப சௌந்தர்யா வந்து கிராஃப் டவுன் ஆயிட்டு நம்ம தான் ஏரியால டாப் அப்படின்னு மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ உங்களுக்கான கருத்துன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போடுங்க, பார்க்கலாம் என்ன சம்பவம்.